வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான பாராளுமன்ற விவாதத்தின் ஆறாம் நாள் இன்றாகும். இன்று காலை ஒன்பது முப்பதிற்கு நாடாளுமன்றம் கூடியது. வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு கடந்த வாரம் பதினெட்டாம் தேதி ஆரம்பமாகியது. நாளையும் விவாதம் நடைபெறுகிறது. நாளை மாலை ஆறு மணிக்கு இரண்டாவது வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு நடைபெறும். நிதியமைச்சர் என்ற முறையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இலங்கையின் எழுபத்தி ஒன்பதாவது வரவு செலவு திட்டத்தை கடந்த பதினேழாம் தேதி பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்தார். இதே நேரம் ஒதுக்கீட்டு சட்டம் மூலம் மீதான குழுநிலை விவாதம் பிப்ரவரி இருபத்தி ஏழு முதல் மார்ச் இருபத்தொன்று வரை நான்கு சனிக்கிழமைகள் உள்ளடங்கலாக பத்தொன்பது நாள்களுக்கு நடைபெறுகிறது. ஒதுக்கீட்டு சட்டம் மூலத்தின் மூன்றாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு மார்ச் இருபத்தோராம் தேதி மாலை ஆறு மணிக்கு நடைபெறுகிறது.
பாதாள உலக செயற்பாடுகள் தொடர்பில் விசேட வேலை திட்டங்களை முன்னெடுப்பதற்கு அரசாங்கம் தயாராகவே இருப்பதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார்.
ගරු කතානායකතුමනි, මේ ප්‍රශ්නය පිළිබඳව අදාළ අමාත්‍යවරයා කීප වතාවක්ම පැහැදිලි කිරීම් ලබා දුන්නා.
மேலும் இந்த விடயத்தில் பாதுகாப்பு அமைச்சர் மற்றும் பாதுகாப்பு துறையினர் உள்ளிட்ட தரப்பினர் அனைவரும் இணைந்து செயற்படுவதாக தீர்மானித்துள்ளதாகவும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார்.
ගරු ජනාධිපතිතුමත් කියලා තියෙනවා. අපි මේක බැරෑරුම් ලෙස බලනවා සහ මේක ජාතික ආරක්ෂාව පිළිබඳ ප්‍රශ්නයක් වෙනකන් වර්ධනය වෙන්න අපි කිසිසේත්ම ඉඩ තියන්නේ නැහැ.
எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவின் கருத்திற்கு பதிலளித்து உரையாடிய போதே பிரதமர் சபையில் இதனை குறிப்பிட்டார்.
ඒකට අපි නිසි පියවර කිහිපයක් අරගෙනත් තියෙනවා, අරගනිමින් ඉන්නවා.
இந்த விடயத்தில் உரிய அமைச்சர் பல தடவைகள் தெளிவுபடுத்தல்களை வழங்கியுள்ளனர்.
ඒ නිසා අපි ඒ පිළිබඳව නිරන්තර අවධානයකින් අපි වැඩ කටයුතු කරන්නේ ගරු ජනාධිපතිතුමාගේ නායකත්වය සහ අපේ අදාළ ඇමතිවරු ඒකට කරන්නේ ගරු ජනාධිපතිතුමාගේ නායකත්වය සහ අපේ අදාළ ඇමතිවරු ඒකට මැදිහත් වෙනවා.
ஜனாதிபதியும் இந்த விடயத்தில் தீவிர கவனம் செலுத்தி நடவடிக்கைகளை முன்னெடுக்கவுள்ளார். நாட்டினது தேசிய பாதுகாப்பிற்கு பாதிப்பை ஏற்படுத்தும் எந்த விடயத்திற்கும் இடமளிக்கப் போவதில்லை என பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார். எனவே இந்த விடயம் தொடர்பாக ஊடகங்களில் வெளியான தகவல்கள் குறித்தும் விசேட அவதானம் செலுத்தப்பட்டுள்ளது.
එතකොට මේ හා සම්බන්ධ ඔබ අර මතු කරපු මාධ්‍ය තුලින්
இவ்விடயம் தொடர்பாக ஊடகத்துறை அமைச்சர் ஊடாக நடவடிக்கைகளை முன்னெடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
සංසරණය වෙන වෙනත් කරුණු පිළිබඳවත් අපි අවධානය ගන්නවා.
இந்நிலையில் பாராளுமன்ற உறுப்பினர் அஜித் பெரேரா புலனாய்வுத்துறை பலவீனம் குறித்து சபையில் கேள்வி எழுப்பினார்.
මම හිතන්නේ ඒක පිළිබඳ මාධ්‍ය ඇමතිතුමාටත් කියන්න යමක් තියෙන නිසා මං ගරු කතානායකතුමනි ඔබට අවස්ථාව දෙන්නම් ඒක පිළිබඳවත් පොඩි පැහැදිලි කිරීමක් කරන්න.
இதற்கு பதிலளித்த சுகாதாரம் மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ இவ்விடயம் தொடர்பாக துறை சார்ந்த அமைச்சர் மற்றும் ஜனாதிபதி உள்ளிட்டோருடன் ஆலோசனை நடத்தப்பட்டு வருவதாக தெரிவித்தார்.
බොහොම ස්තුතියි. ගරු අජිත් පෙරේරා මන්ත්‍රීතුමා. ගරු කතානායකතුමනි, බුද්ධි අංශවල ක්‍රියාකාරීත්වය, කාර්යක්ෂමතාවය වගේම බුද්ධි තොරතුරු විශ්ලේෂණය කිරීම පිළිබඳ ප්‍රශ්නයක් තියෙනවා.
மேலும் அண்மையில் இடம்பெற்ற பாதாள உலக செயற்பாடுகள் தொடர்பாக நாட்டில் தேசிய பாதுகாப்பிற்கு எந்த பாதிப்பும் இல்லை.
දැන් අපේ පාර්ලිමේන්තුවේ අපේ ගරු මන්ත්‍රීතුමෙක් තමයි පළවෙනි වතාවට කිව්වේ කලින් තොරතුරු ලැබිලා තියෙනවා කියලා.
பாதுகாப்பு சபை கூட்டத்திலும் இந்த விடயம் பிரதி பாதுகாப்பு அமைச்சர் மற்றும் ஜனாதிபதி உள்ளிட்ட தரப்பினர் ஆராய்ந்துள்ளனர்.
ඒතර පොලිස්පතිතුමා කිව්වා ඔව් කලින් තොරතුරු ලැබුණා ගම්පහදී මරන්න හදනවා කියලා.
எனவே இடம்பெற்று வரும் விசாரணைகள் தொடர்பாக இங்கே எதுவும் குறிப்பிட முடியாது என்பதால் அவை குறித்த தரவுகளை தெரிவிக்க முடியாது.
හැබැයි කොළඹදී ලැබුණේ නැහැ කියලා. ඒතර මෙතන මේ අපි දන්නවා පාස්කු ප්‍රහාරයේ වෙලාවේ ගරු අගමැතිතුමියනි අවසානයේදී තොරතුරු ලැබිලා තියෙද්දිත් ප්‍රතිචාර දක්වන්න ප්‍රමාද වුණා.
இந்த சம்பவம் தொடர்புடைய பாதுகாப்பு தரப்பினர் உள்ளிட்டவர்களும் கைது செய்யப்பட்டு விசாரணை செய்யப்பட்டு வருகின்றனர் என அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ குறிப்பிட்டார்.
ඉතින් මෙතන අනාගතේ දැන් මේක හොඳ
நீதிமன்றத்தில் இடம்பெற்ற சம்பவம் தொடர்பில் அனைத்து விசாரணைகளும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. எனவே எதிர்காலத்தில் இவ்விடயம் குறித்த தகவல்கள் தேவைப்படும் சந்தர்ப்பத்தில் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ மேலும் குறிப்பிட்டார்.
ගරු ඇමතිතුමත් මේ සභාවටත් කරුණු කිව්වා. ඔබතුමාලාට පේනවා ඇති විමර්ශන කරගෙන යනවා.
இதேவேளை வரவு செலவு திட்டத்தை எதிர்பார்ப்பவர்கள் இன்னும் கடந்த காலங்களிலிருந்து பாடத்தை கற்றுக்கொள்ளவில்லை என அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ சபையில் தெரிவித்தார். எதிர்க்கட்சிகள் வரவு செலவு திட்டம் நிறைவேற்றுவதை தடுப்பதையே குறிக்கோளாக கொண்டு செயற்பட்டு வருவதாகவும் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார்.
විමර්ශන කරගෙන යනවා.
නිසා විමර්ශනවල සියලු තොරතුරු පාර්ලිමේන්තුවට විමර්ශන අවුල් කරන්න අවශ්‍යතාවයක් නැහැ.
கடந்த காலங்களில் கொண்டுவரப்பட்ட வரவு செலவு திட்டங்களால் நாட்டிற்கு கிடைத்த நன்மைகள் என்ன? வரவு செலவு திட்டத்தை கொண்டு வந்த அரசியல்வாதிகளுக்கும் அவர்கள் சார்ந்தவர்களுமே நன்மைகளை அனுபவித்தார்கள்.
ඔබතුමාලා දැන් වෙනකොට මේකට සම්බන්ධයි කියලා සමහරට පොලිසිය වැඩ කරන නැත්නම් ආරක්ෂක අංශ වලට සම්බන්ධ අය පවා හොඳට හොරගෙන තියෙනවා, ප්‍රශ්න කරගෙන යනවා.
தற்போது நாம் கொண்டு வந்த வரவு செலவு திட்டத்தை நிறைவேற்ற விடாமல் தடுப்பதையே அனைவரும் குறிக்கோளாக கொண்டுள்ளனர்.
ඒ වගේම තවත් අධිකරණයට සම්බන්ධ තවත් කීප දෙනෙකු ප්‍රශ්න කරන්න නියමිත වෙලත් තියෙනවා.
ஆனால் தமக்குள் வரவு செலவு திட்டம் தொடர்பில் திருப்தி அடைந்திருக்கிறார்கள். சிலர் வெளிப்படையாகவே விமர்சிக்கின்றனர்.
ඒ නිසා ඒකට අදාළ තොරතුරු විටින් විට අවශ්‍ය ප්‍රමාණයට පාර්ලිමේන්තුවට ඉදිරිපත් කරනවා.
கடந்த கால வரலாற்றை நாம் கூற வேண்டிய அவசியமில்லை. எவ்வாறு ஊழல் மோசடிகள் ஈடுபட்டார்கள், நாட்டை எவ்வாறு வங்குரோத்து அடைய வைத்தார்கள், தரமற்ற மருந்துகளை நாட்டிற்கு கொண்டு வந்தார்கள், பொருளாதாரத்தை எவ்வாறு சீரழித்தார்கள் என நாட்டு மக்கள் அனைவரும் அறிவார்கள்.
වැඩිපුර තොරතුරු පොලිසිය ඇරවෙන්න ආරක්ෂක අමාත්‍යාංශ පැවැත්වෙනවා. විමර්ශනවල භාවිත නොවන තොරතුරු සභාවට ඉදිරිපත් කරන්න, විමර්ශන ගැන විශ්වාස කරන්න, ඒකට අදාළ කරන සියලු පුද්ගලයන් පිළි ගැනීම සහ පරීක්ෂණ කටයුතු සිදු කරන්න කියලා මම කියන්න කැමතියි.
ஆனால் அவர்களை தற்போது இந்த வரவு செலவு திட்டத்தை எதிர்க்கின்றனர். ஒவ்வொருவரும் தமது எண்ணத்திற்கேற்றவாறு கருத்துக்களை வெளிப்படுத்துகின்றனர்.
සම්බන්ධ තවත් කීප දෙනෙක් ප්‍රශ්න කරන්න නියමිත වෙලා නිසා ඒකට අදාළ තොරතුරු විටින් විට අවශ්‍ය ප්‍රමාණයට ඉදිරිපත් කරනවා.
அர்ஷடி சில்வா இது ரணிலின் வரவு செலவு திட்டம் என கூறுகிறார். கபீர் ஆசிம் அவர்கள் இது மார்ச்சியத்திற்கு எதிரானது என்று குறிப்பிடுகிறார்.
වැඩිදුරටත් තොරතුරු අවශ්‍ය නම් අමාත්‍යාංශ සහ මහජන ආරක්ෂා අමාත්‍යාංශ වැඩ පැවැත්වෙනවා.
ரஹூப் இஹீம் வலதுசாரி வரவு செலவு திட்டம் என்று குறிப்பிடுகிறார். ஆகவே இவர்கள் அனைவரும் எதிரான நிலைப்பாட்டை தெளிவாக வெளிப்படுத்தவில்லை, மாறாக ஒரு எதிர்ப்பு வார்த்தையே முன்வைக்கின்றனர்.
විමර්ශනවල භාවිත නොවන තොරතුරු සභාවට ඉදිරිපත් කරන්න. ඒ නිසා විමර්ශන ගැන විශ්වාස කරන්න, ඒකට අදාළ කරන සියලු පුද්ගලයන් අත්අඩංගුවට ගැනීම සහ පරීක්ෂණ කටයුතු කරන්න කියලා මම කියන්න
நாங்கள் இந்த வரவு செலவு திட்டத்தை நடைமுறைப்படுத்தி விடுவோம் என அனைவரும் பயப்படுகின்றனர். கடந்த காலங்களில் அதிகார துஷ்பிரயோகமே இடம்பெற்றது.
සම්බන්ධ තවත් කීප දෙනෙකුගෙන් ප්‍රශ්න කරන්න නියමිත වෙලත් තියෙනවා. ඒ නිසා ඒකට අදාළ තොරතුරු විටින් විට අවශ්‍ය ප්‍රමාණයට පාර්ලිමේන්තුවට ඉදිරිපත් කරනවා.
இதேவேளை பாதாள உலக கும்பல்களுக்கிடையே இடம்பெற்று வரும் இந்த கொலை கலாசாரம் தேசிய பாதுகாப்பிற்கு பிரச்சினையாக காணப்படுகின்றது என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார். கடந்த பதினெட்டாம் தேதி முதல் இருபத்தோராம் தேதி வரையிலான நான்கு நாள்களில் எட்டு கொலைகள் இடம்பெற்றுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் பாராளுமன்றத்தில் சுட்டிக்காட்டியுள்ளார்.
පහුගිය දහඅට සහ විසිඑක අතර දින හතර තුළ වශයෙන්ම මිනිස් ඝාතන අටක් සිදු වෙලා තිබෙනවා. ඉතින් මේක ඇත්ත වශයෙන්ම ජාතික ආරක්ෂාවට ලොකු ගැටලුවක්.
ගරු විපක්ෂ නායකතුමා.
பாதாள உலக கும்பல்களுக்கு இடையே இடம்பெற்று வரும் இந்த கொலை கலாசாரம் தேசிய பாதுகாப்பிற்கு பிரச்சனையாக காணப்படுகிறது. தேசிய பாதுகாப்புக்கு இது பெரும் பிரச்சனையாக அமைந்திருந்தாலும் அது ஒரு பிரச்சனை அல்ல என ஜனாதிபதி குறிப்பிடுகிறார். அண்மைய தினத்தில் நீதிமன்றத்தினுள் நடந்த மிலேச்சத்தனமான கொலையுடன் தொடர்புடைய பெண்ணின் வண்ண புகைப்படங்கள் உள்ளிட்ட தகவல்கள் புலனாய்வு தரப்பிற்கு கிடைக்கப்பெற்றுள்ளன. இது தொடர்பிலான புலனாய்வு அறிக்கைகளை ஊடகங்கள் செய்தி வெளியிட்டன. கொலை தொடர்பிலான தகவல்கள் புலனாய்வு பிரிவினருக்கு கிடைக்கப்பெற்றிருந்தன. பாதுகாப்பு குறைபாடுகள் ஏற்பட்டமை குறித்து தெளிவான விளக்கம் இங்கு வழங்கப்பட வேண்டும். மிலேச்ச கொலையாளிகளின் இந்த செயல்கள் பெரும் பிரச்சனையாக காணப்படுகின்றன. புலனாய்வு பிரிவிற்கு தகவல் கிடைக்கப்பெற்ற பிறகு அது குறித்த நடவடிக்கைகளை எடுக்க இதைவிடவும் முறையான திட்டம் ஒன்றை முன்னெடுக்க வேண்டும்.
ඒ බුද්ධි අංශයේ වාර්තාව ඇත්ත වශයෙන්ම මේ ආරක්ෂක අංශවලට, නීති හා සාමය අංශවලට ලැබිලා තිබුණා.
இதேவேளை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாட்டின் பல பிரதேசங்களுக்கு வீதிகளின் ஊடாக பயணம் செய்து தனது மதிப்புமிக்க நேரத்தை வீணடிப்பதாக பாராளுமன்ற உறுப்பினர் ரவி கருணாநாயக்க சபையில் தெரிவித்தார். அதற்கு பதிலாக ஜனாதிபதி ஹெலிகாப்டர்களை பயன்படுத்த வேண்டும் என்றும் ரவி கருணாநாயக்க கோரிக்கை விடுத்தார்.
නෛතික භාවයක් ඇති කිරීම. මං හිතන්නේ මම මේක ඇමතුමාට කතා කරලා තිබෙන්නේ පැය විසිහතරක් කොහොමත් ඒගොල්ලෝ එදා ඉඳන්ම තිබ්බට පරිපාලනය අනුව වැඩ කරන්නේ අටේ ඉඳන් පහ වෙනකම් විතරයි. උයි නිවාඩු දවසුත් වහලා තියෙන්නේ.
நாடு முழுவதும் பயணம் செய்யும் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஹெலிகாப்டர்களை பயன்படுத்த வேண்டும். அவர் வடக்கு நோக்கி சாலை வழியாக குறைந்தது ஏழு மணி நேரம் பயணம் செய்கிறார். வடக்கு சாலை வழியாக பயணம் செய்வதன் மூலம் முக்கியமான முடிவுகளை எடுக்க அவர் செலவிடக்கூடிய மதிப்புமிக்க நேரத்தை வீணாக்குகிறார். ஹெலிகாப்டரில் பயணம் செய்தால் ஜனாதிபதி முக்கியமான முடிவுகளை எடுக்க அதிக நேரம் கிடைக்கும். ஜனாதிபதியும் அரசாங்கமும் எம்பிக்களுக்கு உரிமையுள்ள சலுகைகளை விட்டுக் கொடுக்க எடுத்த முடிவுகளால் இலங்கை விரும்பிய நன்மைகளை பெற தவறிவிட்டது. சபாநாயகரின் உத்தியோகபூர்வ இல்லம் எனது இல்லத்திற்கு அடுத்ததாக அமைந்துள்ளது. அது தற்போது மூடப்பட்டுள்ளது. உத்தியோகபூர்வ இல்லத்தை மூடி வைத்திருப்பதன் மூலம் நாடு என்ன நன்மையை அனுபவிக்க முடியும்? அவற்றை மூடி வைத்திருப்பதன் மூலம் நீங்கள் சில மில்லியன்களை மட்டுமே சேமிக்க முடியும்.
මේක සාක්ෂාත් කරන්න අගමැතිනිය මොනවද ආණ්ඩුවක් වශයෙන් කරන්න පුළුවන්?
இதேவேளை யாழ்ப்பாண மக்களுக்கு தற்போதைய எதிர்பார்ப்பு நூலகத்தின் அபிவிருத்தி அல்ல என பாராளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார சபையில் தெரிவித்தார். யாழ்ப்பாண மக்களுக்கு தற்போதைய தேவை அரசியலமைப்பு திருத்தத்தினூடான தீர்வு என்றும் நளின் பண்டார தெரிவித்தார்.
පොත පෙරලා බලපුවාම අනුර කුමාර දිසානායක මහත්තයාගේ නෙමෙයි අයවැය, රනිල් වික්‍රමසිංහ මහත්තයාගේ. ඒ නිසා
அத்துடன் யாழ்ப்பாண மக்களுக்கு தற்போதைய தேவை அரசியலமைப்பு திருத்தத்தினூடான தீர்வு எனவும் நளின் பண்டார தெரிவித்தார். அரசியலமைப்பு திருத்தம் தொடர்பான விடயங்களை தேசிய மக்கள் சக்தி மறந்துவிட்டது. தமிழ் மக்களுக்கு தற்போது நூலக அபிவிருத்தி முக்கியமல்ல. பதிமூன்று பிளஸ் அரசியலமைப்பு திருத்தம் என்பவற்றினூடாக அவர்கள் தமக்கான தீர்வை வலியுறுத்துகின்றனர். ஆனால் தற்போது வரவு செலவு திட்டத்தில் இந்த தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கம் தமது வரவு செலவு திட்டத்தில் அது குறித்து வாய் திறக்கவில்லை.
බලපුවාම
எனவே தற்போது தமிழர்கள் கோருவது நூலக அபிவிருத்தி அல்ல, அதற்கும் அப்பால் சென்று அதிகார பரவலாக்கமே தற்போதைய அவர்களின் தேவை.
ඒ නිසා වික්‍රමසිංහ
தமிழர்களது உரிமைகளை பாதுகாக்கும் வேலை திட்டத்தையே அவர்கள் எதிர்பார்த்துள்ளனர். இதேவேளை மலையக மக்கள் தொடர்பாகவும் இந்த அரசாங்கம் கவனம் எடுக்க வேண்டும்.
මම පොඩ්ඩක් එක්දහස් නවසිය හැත්තෑවේ සිරිමාව බණ්ඩාරනායක ආණ්ඩුවේ පළවෙනි අයවැය ඉදිරිපත් කරේ ආචාර්ය.
யாழ்ப்பாண நூலகத்திற்கு ஒதுக்கப்பட்ட நிதி பிச்சை காசு என பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா சபையில் தெரிவித்தார். எதிர்வரும் தேர்தலில் எதிர்க்கட்சிகளை தாக்குவதற்காகவே இந்த மிக சிறிய தொகையினை ஒதுக்கியுள்ளதாகவும் அர்ஜுனா குற்றம் சுமத்தியுள்ளார்.
இருந்தீர்கள் நூறு மில்லியன் ஒதுக்கி இருக்கிறதாக. அந்த நூறு மில்லியன் என்பது மொத்த கேபிட்டல் கேபிட்டல் டோட்டல் எக்ஸ்பெண்டிச்சரிலே அது மொத்தம் ஆயிரத்தி முன்னூற்றி பதினஞ்சு மில்லியன். அதிலே யாழ்ப்பாணம் லைப்ரரிக்கு ஒதுக்கப்பட்டது சைபர் தசம் சைபர் சைபர் ஏழு ஆறு வீதம். பிச்சை போடுவது போன்று யாழ்ப்பாணத்துக்கு ஒரு நூறு மில்லியனை ஒதுக்கி இருக்கிறீர்கள், பரவாயில்லை. அதுக்கு பிறகு பார்ப்போம், உள்ளூர் வீதிகளை வடக்கு வீ- வீதிகளை நீங்கள் தருவதற்காக ஐயாயிரம் மில்லியன் ஒதுக்கி இருக்கிறீர்கள். இந்த புத்தகம் அவ்வளவற்றையும் வீட்டையும் கொ- வீட்டை கொண்டு வீடு கொ- கொண்டு சென்று வடிவாக படித்திருக்கிறேன். ஐயாயிரம் மில்லியன் மில்லியன் தருவதாக சொல்லியிருக்கிறீர்கள், நன்றி, நாங்கள் அதுக்கு சந்தோஷப்படுகிறோம். ஆனால் டோட்டல் கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சரிலே அவை சைபர் தசம் மூன்று எட்டு வீதம், சைபர் தசம் மூன்று எட்டு வீதம். அது ஒரு பிச்சை, தமிழனுக்கு போட்ட பிச்சை. ஏனென்றால் உங்களுக்கே தெரியும், உள்ளூராட்சி சபை தேர்தல் வர இருக்கிறது, அது தவிர மாகாண சபை தேர்தல் இருக்கிறது. ஆகவே பட்ஜெட்டிலே எதிர்கட்சியை குத்துவதற்காக நீங்கள் எங்களுடைய லைப்ரரியை பாவித்திருக்கிறீர்களே தவிர நீங்கள் எங்களுக்கு தந்தது சைபர் தசம் சைபர் சைபர் ஏழு ஆறு வீதம். சரி, அதையும் வேண்டாம். வடக்கு கிழக்கிலே இதுவரைக்கும் முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் பெரும் போர் நடந்தது. அந்த போரால் நான் உட்பட எனது சமூகம் கட்டிய வீட்டை கூட இழந்துவிட்டு சென்றோம். ஆனால் வடக்கு கிழக்குக்காக நீங்கள் தந்தது ஆயிரத்தி ஐநூறு மில்லியன். அது மொத்தம் உங்களுடைய கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சரிலே சைபர் தசம் சைபர் ஒரு வீதம். எங்கள் வீடுகளை இடித்து, எங்கள் காணிகளை பிடித்து, எங்களில் நாற்பத்தி ஐயாயிரம் பேரை கொலை செய்துவிட்டு நீங்கள் எங்களுக்கு போடும் பிச்சை சைபர் தசம் ஒரு ஒரு வீதம், அதாவது சைபர் தசம் ஒரு வீதம் உங்களுடைய மொத்த எக்ஸ்பெண்டிச்சரிலே வடக்கு கொடுத்து விட்டு நாங்கள் சொல்லுகிறோம் வடக்கிற்கு கொடுத்து விட்டோம் என்று. அந்த பிச்சை நன்றி, அந்த பிச்சைக்கு அந்த பிச்சைக்கு எங்களுக்கு நன்றி. கதைப்போம். அதே மாதிரி நாங்கள் கொண்டு வருகிறோம் உங்களுக்கு பில்லியன் ட்ரில்லியன் கணக்கான பணம். எனது சகோதரம் உங்களுக்கு கொண்டு வரும், நாங்கள் போடுகிறோம் பிச்சை. நாங்கள் இந்தியாவுடன் பிச்சை எடுப்போம், சைனாவுடன் பிச்சை எடுப்போம். எடுத்த பிச்சையிலே ஒரு ஒரு சைபர் தசம் சைபர் ஒரு வீத பிச்சையை தான் எங்களுக்கு போடுவோம். அந்த பிச்சையை ஜனாதிபதி அவர்கள் வந்து சொல்லுவார், இந்த வடக்கு மாகாணத்துக்கு பிச்சை போட்டிருக்கேன், பிச்சையிலும் பிச்சை எடுப்பானாம் ஆண்டி பிச்சை, அதுக்கு பிறகு போடுவானாம் ஒரு பிச்சை. இது ஒரு கேவலமான சிலையா. எங்களுக்கு இது சரியான மனவருத்தம். நான் எங்களுடைய அரசாங்கத்தின் இந்த வரவு செலவு திட்டத்தில் மிகவும் எதிர்பார்ப்போடு இருந்தவன். இன்றைக்கு ஒரு பேப்பர் கூட வாசிக்க தெரியாத எம்பி மாரத்தான் கொடுத்திருக்கிறார்கள் எங்களுடைய தமிழ் மண். ஏனென்றால் அனுரகுமார திசாநாயக்க இந்த பதிமூன்றிலே எங்களுக்கு ஏதாவது செய்வார். பதிமூன்று நாங்கள் இப்போது சிங்கள மக்களுடனும் தமிழ் மக்களுடனும் ஒன்றாகத்தான் வாழ ஆசைப்படுகிறோம். எனது மனதில் இல்லை சிங்கள மக்களை ஒரு எதிரியாக நினைப்பதற்கு. ஆனால் வந்த முதல் நாளிலிருந்து இந்த இந்த ஆசனம் என்னை அவமதித்தது. இன்று வரை என்ன ஒரு எதிரியாகத்தான் பார்த்தது. ஆளுங்கட்சிக்கும் எதிர்கட்சிக்கும் உள்ள அடிவாட்டிலே நாங்கள் தான் அவதிப்படுகிறோம்.
அடிப்படை வசதிகளற்ற நிலையில் மிகவும் பின்தங்கியுள்ள மலையக மக்களுக்கு இந்த வரவு செலவு திட்டத்தில் அரசாங்கம் வழங்கியுள்ள தீர்வுகள் தெளிவற்று காணப்படுவதாக பாராளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் சபையில் குற்றம் சுமத்தியுள்ளார். ஆனால் வரவு செலவு திட்டத்தில் பாரியளவு நிதியினை மலையகத்திற்கு ஒதுக்கியுள்ளதாக அரசாங்கம் வீண் பெருமையடித்துக் கொள்வதாகவும் மனோ கணேசன் குறிப்பிட்டார்.
அந்த பின்தங்கிய மக்கள், குறை வருமான மக்கள், கஷ்டப்பட்ட மக்கள் சம்பந்தமாக குறிப்பிட்டு அப்படியான பிரிவினர் நாட்டில் இருக்கின்றார்கள் சொன்னார். அவரது கவனத்துக்கு கொண்டு வர விரும்புகின்றேன். அவருக்கு தெரியும், தெரியாமல் இருக்க முடியாது. இலங்கையிலேயே மிகவும் பின்தங்கிய மக்களாக அரசியல், சமூக, பொருளாதார, கலாச்சார துறைகளிலே பின்தங்கிய மக்கள் இருக்கும் மக்கள் வேறு யாரும் அல்ல, பெருந்தோட்ட மக்கள். ஆக பெருந்தோட்ட மக்கள் தொடர்பாக இந்த அரசாங்கம் என்ன செய்திருக்கின்றது என்பதை பற்றி நாங்கள் இப்பொழுது கவனத்தில் எடுக்க வேண்டும் நினைக்கின்றேன். என்ன முன்மொழிவை தந்திருக்கிறார்கள் கவனத்தில் கவனத்தில் எடுக்க நினைக்கின்றேன். பாருங்கள், அரசாங்கத்தை பொறுத்தவரையிலே ஏறக்குறைய ஏழாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ரெண்டு மில்லியன் இலங்கை ரூபாய்களை பின்தங்கிய மக்களான பெருந்தோட்ட மக்களுக்காக ஒதுக்கியிருப்பதாக அரசாங்கம் கூறி மாபெரும் அதை பெ- பெ- பெரிதாக பேசி சம்பந்தமாக சம்பந்தமாக பெரும் வர்ண வேடிக்கைகள் செய்து செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் உண்மை என்ன பாருங்கள், மூவாயிரத்து ஐநூறு மில்லியன் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது தோட்ட படங்களில் அமைக்கக்கூடிய வீட்டு வசதிக்காக. மலையத்தை மட்டும் பிரதிப்படுத்தவில்லை, ஆனால் மலை சார்ந்தவர்கள் காரணத்தினால் அவர்கள் பிரதிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் பாரி பொறுப்பு இருக்கிறது. ஆனால் நான் ஆறுவரும் என்ன செய்கிறார்கள் என்றால், இங்கே வந்து மீண்டும் தேர்தல் காலத்தை போல கடந்த காலங்களிலே இது பிரதிப்படுத்திய கட்சிகளான கட்சிகளை, பாராளுமன்ற உறுப்பினர்களை, அமைச்சர்களை எல்லாம், முன்னாள் அமைச்சர்கள் எல்லாம் அவர்கள் குறை சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் குறை சொல்லி நிறுத்துங்கள், குறை வேண்டாம், எதிர்காலத்தை பாருங்கள், எதிர்காலத்தை பார்த்து முன்னால் முன்னால் நகர்வோம் என்று கூற விரும்புகிறேன். மட்டுமல்ல, தமிழ் பொக்கூட்டை பொறுத்தவரை நாங்கள் சும்மா இருக்கவில்லை, ஒன்று செய்யவில்லை என்று சொல்ல வராதீர்கள். நாங்கள் இல்ல பத்து பதினைந்து வருடத்திலே தமிழ் பொக்கூட்டு அம- அமைக்கப்பட்ட பிறகு நுவரெலியா மாவட்டத்திலே புதிய ஆறு பிரதேச சபைகளை நாங்கள் உருவாக்கி இருக்கின்றோம். அந்த காலத்திலே இப்பொழுது இப்ப கூட அப்படித்தான் இலங்கை பல பகுதிகளிலே பிரதேச சபைகள் உருவாக்க முடியாது, ஒன்று உருவாக்க முடியாத காலகட்டத்தில் நாங்கள் ஆறு பிரதேச சபைகளை நாங்கள் உருவாக்கி இருக்கின்றோம், சாதி- சாதித்து காட்டியிருக்கின்றோம். சாதனை இல்லையா? அது சாதனை. அது அது மட்டுமல்ல, தேசிய அரசியல் அகிருக்கு அதிகார பகிர்வுக்கு சமமாக அஹ், பிரதேச சபைகளைப் போல செயலகங்கள் உருவாக்கப்பட வேண்டும். இதை பொறுத்தவரை ஒவ்வொரு பிரதேச சபைக்கும் ஒரு பிரதேச செயலகம் இருக்க வேண்டும். அந்த அடிப்படையிலே மருத்துவர் பிரகடனம் செய்து நாங்கள் அஹ், ஒரு அ- அதுக்கான அஸ்திவாரத்தை ஏற்படுத்தியிருக்கிறோம்.
மக்கள் இந்த அரசாங்கத்தின் மீது வைத்துள்ள நம்பிக்கையை தொடர்ந்தும் இந்த ஆட்சியாளர்கள் காப்பாற்ற வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் ரிஷாத் பதியுதீன் சபையில் வலியுறுத்தியுள்ளார். அத்துடன் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ள நிதி தொடர்பாக அவர்களுடன் கலந்துரையாடி வேலைத்திட்டங்களை முன்னெடுக்க வேண்டும் எனவும் ரிஷாத் பதியுதீன் குறிப்பிட்டார்.
முடிவுக்கு கொண்டு வருவோம் என்று நிறைய விஷயங்களை சொல்லித்தான் இன்று நூத்தி ஐம்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்களோடு இந்த ஆட்சியை நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். எனவே உங்களுக்கு ஒரு தார்மீக பொறுப்பு இருக்கிறது. சாதாரண மக்கள் கட்சி பேதங்களுக்கு அப்பால், இன மத பேதங்களுக்கு அப்பால் ஒரு பெரிய எதிர்பார்ப்போடு உங்களை ஆட்சி பீடத்திலே அமர்த்தி இருக்கிறார். நீங்களும் கடந்த காலங்களிலே ஆட்சி செய்தவர்களைப் போல பேசிக்கொண்டும் உங்களுடைய செயல்பாடுகளை அவ்வாறு நீங்கள் செய்து கொண்டும் இருக்கக்கூடாது என்பதுதான் மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருந்து கொண்டிருக்கிறது. வடக்காக இருக்கலாம், கிழக்காக இருக்கலாம், மலையகமாக இருக்கலாம் அல்லது தென்பகுதியாக இருக்கலாம், எந்த பாகுபாடும் இல்லாமல் உங்களின் மீது பெரிய மதிப்பும் மரியாதையும் நம்பிக்கையும் வைத்து இந்த நாட்டு மக்கள் உங்களுக்கு சந்தர்ப்பத்தை தந்தார். எனவே அந்த விஷயத்திலே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று மக்களும் எதிர்பார்க்கிறார். இந்த வருட டிசிபிக்கு டென் மில்லியன் ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் ஒதுக்கப்பட்டதாக ஜனாதிபதியுடைய வரவு செலவு திட்டத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. நான் எதிர்பார்க்கிறோம் அதை நீங்கள் அந்தந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய கருத்துக்களை உள்வாங்கி செய்வீர்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். கடந்த காலங்களிலே அவ்வாறு தான் நடைபெற்றது. ஒரே ஒரு முறைதான் ஆட்சியாளர்கள் அதை ஒரு வித்தியாசமான பார்வையிலே செய்தார். அதை நீங்கள் பின்பற்றாமல் இருநூத்தி இருபத்தஞ்சு பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய கருத்துக்கள் உள்வாங்கி அதை செயல்படுத்த வேண்டும் என்று முதலில்.